Hi families, welcome back to our channel.
Hi families, welcome back to our channel.
இன்னைக்கு என்ன நாள்? வீராக்கு வந்து பர்த்டே.
இன்னைக்கு என்ன நாள்?
அதனால் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறோம், சங்கரன் கோயிலுக்கு போகிறோம். போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி பர்த்டேக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 days முன்னாடி தான் பிளான் பண்ணோம்.
அதான் காலைல 8 AM கிளம்பியாச்சு.
இன்றைக்கி கிளம்பிட்டோம். 8 மணி கரெக்டாக. போக 1 மணி நேரம் ஆகுமா? சரி நாங்கள் போயிட்டு பார்க்கலாம்.
1.25 மணி நேரம் ஆகும். 42 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஓகே ஃபேமிலிஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃபேமிலிஸ், நம்ம இன்னைக்கு என்னென்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வாங்க சொல்லு, வாங்க
அங்கே வாங்க போகலாம் சொல்லு.
வாங்க வாங்க வாங்க. சரி வாங்க போகலாம்.
ஓகே ஃபேமிலிஸ், இப்போ போயிட்டு என்னென்ன நடக்குன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம்.
நியூ ஹெல்மெட்டை கம்மி ஃபேமிலிஸ்.
ஹெல்மெட் சேஃபாக ரைட் பண்ணுறது. சிவன் இருக்கு இன்னைக்கு. சிவன் சிவம்.
அறிவாளி.
ஏய் மேலே ஏறாத.
ஹாய் பழைய பதில்
ஹாய் ஃபேமிலிஸ், சங்கரன்கோயில் வந்து சாமியை கும்பிட்டு கோயிலுக்குள்ள உட்காந்துருக்கோம். போட்டுக்கோமா போட்டுக்கோமா, கோயிலில் தானே மாலை போட்டுருக்காங்க, போட்டுக்கோ.
கழுத்தில் மாலை கட்டு. ஓகே, இப்போதான் சாமியை கும்பிட்டுட்டு வந்து உட்காந்துருக்கோம்.
பாருமா அவங்கள.
இதை எல்லாம் சுற்றி வந்து சாமியை கும்பிட்டாச்சு. வந்துட்டு திருப்பி
அம்பாளை கும்பிட்டாச்சு, அடுத்து கோமதி அம்மாளை கும்பிட்டாச்சு, அடுத்து சிவன் இருக்கு, அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு ஓகே.
கோயிலில் அவ்வளோ கூட்டம். நாங்கள் வர்றதுக்கு முன்னால் கூட்டம் இல்லை, நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டு வெளியே வந்த பிறகு சரியான கூட்டம். எங்கே வழி அங்கே வரையும் நிற்கி
ஆமாம், நாங்கள் வரும்போது கூட்டமே இல்லை. உள்ள சுற்றி போயிட்டு வந்துட்டோம். இப்போ லைன் நிற்கிது வரிசை
சொட்டை. ஓ
ஓகே ஃபேமிலிஸ்,
இங்கே பாருங்க யாரும் உட்காந்துருக்காண்டு.
காமி அவ்வளோ கம்மி.
வீடியோ தான். சரி.
சரிங்க ஃபேமிலிஸ், போயிட்டு பார்ப்போம். வரும்போது ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டு கட்டு கட்டுன்னு கட்டியாச்சு.
மறந்துட்டோம். காலை சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே வந்தாச்சு.
ஓகே ஃபேமிலிஸ், ராகவ் பாய் சொல்லு. முத்தம் கொடுத்துரு.
யார் மலை?
இந்த லூஸ் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கு. லூஸ் ஜூஸ் குடிக்குது. அது செல்லக்குட்டி. நல்லா இருக்கு.